Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, blouse கட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். நேற்றுக்கு வீடியோவில் எப்படி ஈஸியாக கட் பண்ணலான்னு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதோட கண்டினியூவாக தான் இந்த வீடியோ இருக்கும். ஸோ எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ பிகினர்ஸுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறவங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு இதை விட பெட்டராக தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கட் பண்ண தெரியாதவங்க இந்த ப்ளவுஸோட கட்டிங்ஸ் வீடியோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்பட்ட போய் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் பட்டி தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். எப்போவுமே நான் பட்டியை தான் ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டே ரெண்டு கிளாத் தான் கிடச்சிருக்கு, ரெண்டு பீஸ் தான் கிடச்சிருக்கு. பட்டி வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கணும், அப்போ தான் கப் ஷேப் கிடைக்கும். ஸோ அதுக்காக நான் வேறு கலரில் லைனிங் கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கலரில் கிடைக்கல கிளாத்து. ஸோ இப்போது ரெண்டு மூணு பீஸ் வச்சு நான் கட் பண்ணி இதில் ஜாயின் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இது மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ண தெரிகிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அல்லாதவங்க பார்த்துக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அமுக்கு தையல் கொடுக்கணும். அமுக்கு தையல் கொடுத்தா தான் அதோட ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போது அதை திரும்பவும் மடித்து தைச்சிக்கோங்க. இப்போது மேலோட்டமாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. இப்போது இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ பட்டி வந்து அதோட படிமன் கரெக்டாக இருக்கும். இப்போது ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா பட்டியும் விலகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த பட்டியையும் நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ரெண்டு பட்டியும் ஸ்டிச் பண்ண பிறகு இது மாதிரி எடுத்து வச்சு பாருங்கள், ரெண்டும் ஒரே சைஸில் இருக்கா அப்படின்னு. கிளாத்து நீளமானன்னா அதை கட் பண்ணி ரெண்டையும் ஒன்றே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு நீளமாக இருந்தால் பட்டியோட வீதி வந்து அகலமாக பெருசாக இருந்துன்னா ஒரு ஃப்ரண்ட் பார்ட் வந்து நீளமாக வரும், ஒரு ஃப்ரண்ட் பார்ட் ஏற்ற இறக்கமாக வரும். ஸோ அதனால தான் நீங்கள் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன். தென் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவை அட்டாச் பண்ணி வைக்கலாம். ஸ்லீவுக்கு நான் கிராஸ் பீஸ் போட்டு வெட்டி இருந்தேன். உங்களுக்கு தெரியும் கட்டிங்ஸ் அது வந்து கரெக்டாக கிளாத் பத்தாதனால சின்னதாக ஒரு துண்டு கிளாத் போட்டு நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை இதில் ஜாயின் பண்ணி எடுக்கலாம். ரெண்டு கைக்கும் இதை ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் கட் பண்ணப்போ இதுக்கு கிளாத்து பத்தலை, அதனால தான் நான் ஜாயின் போட்டிருக்கேன். உங்களுக்கு அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்ட்ரைட் பீஸ் கிடச்சா அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டு கையையும் ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு.
தென் ஸ்லீவுக்கு இதில் ஜாயிண்ட் எதுவும் கிடையாது. ஏன்னா லைனிங் கிளாத்னால் நம்ம லைனிங் வச்சு அடித்து மறைச்சி எடுப்போம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அப்படி எதுவும் இல்லை. ஸோ நான் வந்து ஹம்மிங் பண்ணாமல் இப்படி மடக்கியே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ரெண்டு கையும் அப்படியே ஸ்டிச் பண்ணேன். என்னோடய ஆண்டி இப்படி ஸ்டிச் பண்ணாலும் போடுவாங்க.
கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு இப்படின்னா ஓகே தான். இப்போது சைடில் எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை நான் கட் பண்ணி ஸ்லீவுக்கு ஒரு ஷேப் கொடுத்துருக்கேன். இப்போது ஃப்ரண்ட் நெக்கு பார்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நான் தனியாக கட் பண்ணலை, ஃப்ரண்ட்டும் பேக்கும் சேமாக தான் இருக்குது. நீங்கள் கட்டிங்ஸ் பார்த்தா தெரியும். இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வி ஷேப்பில் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். சிசர் கட் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பிடிச்சி ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஷோல்டரையும் இது மாதிரி ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு டாட் அடிக்கலாம். டாட் அடிக்கிறதும் ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு வந்து லைனிங் இல்லாமல் கிளாத்து நீங்கள் ப்ளவுஸ் கிளாத்து ஸ்டிச் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக லைனிங் கிளாத் ஸ்டிச் பண்ண முடியும். நான் அப்படி தான் பழகினேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு டாட்டு பிடிக்கிறதுக்கு அளவு ப்ளவுஸை தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், ஷோல்டரை இது மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. தென் டாட் பிடிச்சிருக்க அந்த எண்டு கிளாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கரெக்டான ஒரு டாட்டு கிடைக்குது பாருங்கள். இதை ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிக்கோங்க. அப்புறமா இதுக்கு எவ்வளவு இன்ச் அவங்க அளவு எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு இருக்கும். ஒரு ஒரு இன்ச்சு இல்லைன்னா ஒன்றே கால் இன்ச்சு தான் இருக்கும். அதையும் கரெக்டாக நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது அடுத்த டாட் எடுக்கிறதும் ரொம்ப ஈஸி தான். அதுவும் சேம் நான் அளவு ப்ளவுஸை வச்சு தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போது நான் ஃபஸ்ட்டு பிடிச்ச சென்டர் டாட்டில் இருந்து ஒன்று இன்ச்சு மேலே தள்ளி அடுத்த டாட் எடுத்திருக்காங்க. ஸோ அதையும் நான் மார்க் பண்ணி எடுக்கிறேன். மார்க் பண்ணி ஒரு இன்ச்சு மேலே எடுத்ததுக்கப்புறமா இது மாதிரி மறைச்சி போட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். அது ஒரு கால் இன்ச்சு வீதிக்கு எடுத்திருக்காங்க. ஸோ அதோட லென்த் ஆகட்டும் அதோட வித் ஆகட்டும் நான் கரெக்டாக வந்து மார்க் பண்ணதுக்கப்புறமா அதையும் நான் கரெக்டாக வரைஞ்சி எடுக்கிறேன். இப்படி நீங்கள் ஒன் சைடு வரைஞ்சாலே அடுத்த சைடு வந்து அந்த சாக் பீஸ்க்கு மார்க்கிங் வந்து படிஞ்சிடும். ஸோ ஒரு சைடு வந்து நீங்கள் வரைஞ்சா போதும். கரெக்டாக அந்த ஒரு சைடு வரைகிறத கரெக்டாக வரைஞ்சதுக்கப்புறமா நீங்கள் அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா நீட்டாக அதுக்கு மேலே எந்த ஒரு சுருக்கங்களும் இல்லாமல் கரெக்டாக பெர்ஃபெக்டாக மறைச்சி வச்சு கொடுத்தா போதும். நீட்டாக அந்த சாக் பீஸோட மார்க்கிங் வந்து படிஞ்சிடும். அப்புறமா நமக்கு நீட்டாக வரைஞ்சி எடுத்தால் போதும். வரைஞ்சி எடுக்காட்டியும் பரவாயில்ல, ஸ்டிச் பண்ணால் போதும். இந்த மெத்தட் நான் நிறைய இதில் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் ரெண்டு சைடுமே அளவெடுத்து அளவெடுத்து வரைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு பேசாமல் இப்படி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நீட்டாக ஃபினிஷிங் கிடச்சிருச்சு பாருங்கள். சாக் பீஸோட மார்க்கிங் வந்து கிடச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். இப்போது ஸ்டிச் பண்ணுறது நம்ம சென்டர் பாயிண்ட் நம்ம வரைஞ்சிருப்போம். அதில் இது மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எப்போவுமே டாட் வந்து ரெண்டு ஸ்டிச் பண்ணணும், டபுள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அடுத்ததையும் நான் டபுள் ஸ்டிச் தான் பண்ணுவேன். இது மாதிரி கரெக்டாக பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது மூணாவது ஒரு டாட்டு நான் வரையலை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. மூணாவது டாட்டு வரைய வேண்டிய தேவையில்லை. இந்த ரெண்டு டாட்டும் நீங்கள் கரெக்டாக வரைஞ்சி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா இப்படி நீங்கள் ரெண்டு டாட்டையும் பிடிச்சிங்கன்னா அடுத்த டாட்டும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடச்சிரும். நீட்டாக அது ஸ்டிச் பண்ண போதும். இப்போ கால் இன்ச்சுக்கு உள்ளாடி நான் இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது ஃபோர்த்து டாட்டு ஃபோர்த்து டாட்டு இந்த மூணு டாட்டும் வரைஞ்சிட்டு லாஸ்ட் அந்த ஃபோர்த்து டாட்டும் அதே மாதிரி தான் ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நீங்கள் செகண்ட் ஒரு டாட் வரைஞ்சிங்க தெரியுமா, அதுக்கு நேரே ஆப்போசிட் சைடு தான் ஃபோர்த்து டாட் வரும். ஆனால் அது ரொம்ப லெந்தாக வரும், நீளமாக. தென் ரொம்ப ஒல்லிய எவ்வளோ தூரம் ஒரு லைன் வரைஞ்சால் எப்படி இருக்கும் அதே மாதிரி வரைஞ்சி போட்டால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவும் ரொம்ப ஈஸி தான் ஸ்டிச் பண்ணுறது. இப்போ நீங்கள் எப்படி ஒரு சைடு ஸ்டிச் பண்ணீங்களோ இதே மாதிரி அடுத்த சைடு கப் ஷேப்பையும் நீங்கள் அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான் ஸ்டிச் பண்ணுறது. நான் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கிட்டேன். இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். வீடியோ எண்டில் நம்பர் கொடுப்பேன், அதில் வேணாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணி பேசலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து பட்டி தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். பட்டியை நான் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ அதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக நான் அடித்து எடுக்கிறேன். இதுவும் நான் டபுள் ஸ்டிச் கொடுப்பேன். மோஸ்ட்லி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுல எல்லாமே டபுள் ஸ்டிச் கொடுக்குறது நல்லது. ப்ளவுஸுக்கு டாட் ஆகட்டும் கை ஆகட்டும் எல்லாத்துக்குமே டபுள் ஸ்டிச் தான் நான் கொடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து லைனிங் இல்லாத கிளாத்து. ஸோ நம்ம எப்படி தான் நம்ம அழகாக கப் ஷேப் அடித்தாலுமே அது வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி குழஞ்சது மாதிரி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு போடும்போது கரெக்டு ஃபிட்டிங்காக இருக்கும். இப்போது ரெண்டு டாட்டும் பிடிச்சி நான் பட்டியும் வச்சு அடித்து எடுத்துட்டேன். இப்போ நமக்கு ஐயூக்கு பட்டி தான் ஸ்டிச் பண்ணணும். இதுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு கிளாத்தை வந்து ஃபஸ்ட்டு நான் ரைட் சைடு க தைக்க போகிறேன். இப்போ ரைட் சைடு தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இது மாதிரி மேலாப்பில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அடி பக்கமாக இல்லை மேல் பக்கமாக பாருங்கள், தையல் தும்பு எதுவுமே வெளியே தெரியல, அந்த சைடில் தான் வச்சு ஸ்டிச் பண்ணணும். எண்டில் இது மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. ஸ்டார்ட் பாயிண்ட் ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து நீங்கள் மடித்து தைக்க வேணாம், ஏன்னா நம்ம கழுத்துக்கு கிராஸ் பீஸ் தைக்கும்போது அது உள்ளாடி போயிடும். ஸோ இப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது அதுக்கு அமுக்கு தையல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு திரும்ப மடித்து தைக்கும்போது அது துணி வந்து விலகாமல் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போது இதை அப்படியே நீங்கள் மடித்து உள் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணால் போதும். இதுவும் டபுள் ஸ்டிச் கொடுக்கலாம், பட் நான் வந்து இதுக்கு சிங்கிள் ஸ்டிச் தான் கொடுத்துருக்கேன். இப்போது நெக்ஸ்ட்டு அடுத்த சைடு நம்ம ஸ்டிச் பண்ணலாம். அது வந்து மூணு இன்ச்சுக்கு நம்ம எடுத்திருப்போம். மூணு இன்ச்சுக்கு உள்ள கிளாத்தை வந்து இது மாதிரி உள் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். உள் பக்கமாக ஸ்டிச் பண்ணி வெளி சைடு வந்து மறைச்சி எடுக்கணும். இதுவும் எண்டில் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ அதை திருப்பி அப்படியே மேலே அப்பில் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். அமுக்கு தையல் கொடுத்ததுக்கப்புறமா ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்து நம்ம ஐயூக்கு வந்து மாற்ற பட்டியாக ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து நான் வந்து ஐயூக்கு வந்து கெட்டுற அந்த ஐ வந்து கெட்ட மாட்டேன். ஸோ இதிலே வந்து வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணி எடுப்பேன்.
ஃபஸ்ட் டைம் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ கொஞ்சம் கஷ்டம் மாதிரி இருக்கும். பவர் மிஷின்னா அடித்து போயிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இது மாதிரி நாலு we shape stitch பண்ணணும். ஆனால் இதில் வந்து நான் மூணு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒன்று வந்து ஐ வந்து நான் கெட்டிடுவேன். ஹூக் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஐ வந்து கெட்டணும். ஏன்னா நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறது. ஸோ அதனால் அதுக்கு மட்டும் வந்து ஐ வந்து கெட்டி எடுப்பேன். இப்போ பாருங்கள், நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இதே சேம் கலரில் ப்ளவுஸ் கலர்லேயே நான் த்ரெட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு கரெக்டாக தெரியலை. இப்போ பாருங்கள், அழகாக நான் வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் வந்து அழகாக ஹூக்கு மாட்டும். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்திருக்கு. நான் ஆல்ரெடி சென்னையில் இருக்க ஒரு கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அங்கே அவங்க வந்து அளவு ப்ளவுஸ் தந்ததில் எல்லாமே ஐ கட்டியிருந்தாங்க. ஸோ நான் இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணேன். அவங்க கால் பண்ணி, ஐயோ என்னம்மா மெர்லின், நீங்கள் எல் எதுலேயுமே ஐ வந்து கெட்டவே இல்லை, நான் ஐயூக்கு எப்படி மாட்டுறது அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அப்படி ஸ்டிச் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்போ நான் அளந்து பார்த்தப்போ மேல் சைடு பார்த்திங்கன்னா கழுத்து கொஞ்சம் ரவுண்டு வராத மாதிரி அப்படி எனக்கு தெரிஞ்சுது. ஸோ ஒரு சைடு மட்டும்தான் அப்படி இருந்துச்சு. ரைட் சைடு மோஸ்ட்லி இப்படி நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ரைட் சைடு இப்படி இருக்கும். ஸோ நான் ரைட் சைடு மட்டும் கொஞ்சம் வி ஷேப்பில் நான் வளைஞ்சு யூ ஷேப்புக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம கிராஸ் பீஸ் போட்டு அடித்து விடலாம். நான் ஃபஸ்ட்டே கிராஸ் பீஸ் போட்டு அடித்து விடுறது ஏன்னா பா நம்ம கரெக்டாக பிடிச்சி விட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு வேண்டி தான். இப்போ கிராஸ் பீஸை இது மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு பீஸ் வச்சுருக்கேன். மூணு பீஸையும் இது மாதிரி எண்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஸ்டிச் பண்ணலாம். இது மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. அரை இன்ச்சு மாதிரி இருக்கும். ஒரு இன்ச்சுக்கு ஃபஸ்ட்டு கிளாத்தை கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டாக மடிச்சுட்டு அரை இன்ச்சு வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ இதுலேயும் அதுலேயும் பாதியில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். பாதி நேரே இதில் பாதியில் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. வேணா நீங்கள் இது மாதிரி வரைஞ்சி எடுக்கலாம். பாதி இதில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். பாதி தையல் தும்பு உள்ளாடியும் பாதி தையல் தும்பு வெளியிலேயும் நிற்கும். இப்போ எல்லாத்துக்கும் சிசர் கட் கொடுக்கலாம். அப்போ தான் நம்ம தைக்கும்போது ஹம்மிங் பண்ணும்போது அழகாக விரிஞ்சு வரும். இப்போ நீங்கள் இதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போ எல்லாம் ஸ்டிச் பண்ணுறாங்க, ஹம்மிங் பண்ணுறதே கிடையாது. நான் இப்போ அமுக்கு தையல் கொடுத்துட்டு பேலன்ஸ் இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத்தை எடுத்திருக்கேன். இதில் ஹம்மிங் பண்ண போகிறேன். தென் கையை வந்து ஜாயின் பண்ணலாம். கை வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த கச்ச குழியில் கொஞ்சம் லைட்டாக நான் வெட்டணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஸ்டிச் பண்ணும்போது வெட்டுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி வெட்டுவேன். ஏன்னா தெரியாமல் ஃபஸ்ட்டே வெட்டிட்டேன்னா ஒருவேளை நான் மாற்றி ஸ்டிச் பண்ணிடுவேன். அது எனக்கு நிறைய வாட்டி இது குழம்பிடும். ஸோ அதனால் நான் இந்த இந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக இது மாதிரி கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுவேன். அப்போ நமக்கு ஆர்ம் ஹோல் வந்து கரெக்டாக இருக்கும், கட்சம் வந்து கரெக்டாக படிஞ்சிருக்கும், சுருக்கங்கள் எதுவும் இருக்காது. இப்போ ஜாயின் பண்ண வேண்டியதான். இது மாதிரி ரெண்டு கையையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா ஜாயின் பண்ணிக்கோங்க.
இப்போ நீங்கள் ஃபுல்லாக அடித்து எடுத்தால் போதும். இப்போது கீழே வந்து இது மாதிரி மடித்து தைப்பேன். இப்படி நம்ம தைக்கிறப்போ ஒருவேளை நமக்கு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கலாம். நிறைய வீடியோஸில் நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன், அவங்க வந்து ஃபஸ்ட்டே வந்து மடித்து தைப்பாங்க. அப்படி தைக்கும்போது நம்ம எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணாலும் ப்ளவுஸ் வந்து மேலேயும் கீழேயுமா நிற்கும், எண்டில் ஜாயின் பண்ண முடியாது. திரும்ப பொழிச்சு திரும்ப ஸ்டிச் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா இப்படி ஸ்டிச் பண்ணுறப்போ அந்த இது வந்து ஃபால்ட் வந்து இல்லை, இப்படி ஈஸியாக நமக்கு ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போது கீழே இது மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இதுவும் இதுவும் நான் வந்து சிம்பிளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க மெத்தடு. உங்களுக்கு பிகினர்ஸாக இருக்கிறவங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. சம்டைம்ஸ் நல்லா ட்ரெயின் பண்ணி இருப்பாங்க, அவங்களுக்குமே இந்த மிஸ்டேக் வரும். ஸோ நம்ம அவசர அவசரமாக தைக்கிறப்போ ஏதாவது ஃபால்ட் வந்துன்னா இது மாதிரி லாஸ்ட் எண்டில் வந்து மேலேயும் கீழேயுமா கிளாத் நின்னா கஷ்டம். ஸோ இப்படியே ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ கை வந்து அளவு அளவெடுத்து பார்க்கலாம், எந்த அளவுக்கு கை வந்து குறுக்கணும் அப்படிங்கிறத பார்த்து மார்க் பண்ணிவிட்டு அடித்தா போதும். அப்போ பாடி ஷேப் கரெக்டாக கிடச்சிரும். இப்போ ஏதோ டாட் பிடிச்சிக்கோங்க. கக்ஷத்தோட அளவும் எண்டு ஸ்லீவோட எண்ட் அளவும் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு இது மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்படி தான் அடித்து எடுப்பேன். அடித்து எடுத்ததுக்கு அப்புறமா அளவு ப்ளவுஸ் வச்சு அளந்து பார்ப்பேன், இடுப்பு சைடு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத. இடுப்பு சைடு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு பேக்குக்கு டாட் அடிப்பேன். இப்போது பார்த்தப்போ பேலன்ஸ் வந்து கிளாத் இன்னுமே இருக்குது. இனிமேல் நான் பேக் வந்து பேக்குக்கு குறுக்குக்கு கீழே வர டாட் அடிப்பேன். அதுவும் ஷோல்டர் பக்கமாக இது மாதிரி பிடிச்சிட்டு இது மாதிரி கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு கரெக்டான ஒரு டாட் கிடச்சிடுச்சு. இப்போது கால் இன்ச்சுக்கு கீழே வரைஞ்சிங்கன்னா ஒரு மூணு இன்ச்சுக்கு மேலே வர இந்த டாட்டை பிடிக்கலாம். இப்போ ஒரு டாட் நீங்கள் கரெக்டாக பிடிச்சி அடித்ததுக்கப்புறமா இதே மாதிரி அடுத்த பக்கமும் ஷோல்டருக்கு கீழே நேரே பிடிச்சி அடிங்க. அப்போ உங்களுக்கு ரெண்டு டாட்டும் ஒன்றே மாதிரி வரும். இப்போ பார்த்திங்கன்னா நீட்டாக நான் அடித்து எடு எடுக்க போகிறேன். பாருங்கள், கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு. ஒன்று நீங்கள் மார்க் பண்ணால் போதும். இப்போது அதையும் நான் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது ட்ரிக்ஸ் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் என்ன கமெண்டில் சொல்லுங்கள், நானும் கற்றுக்கிடுவேன். இப்போ பாருங்கள், அழகாக நான் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அளந்து பார்க்கும்போது கரெக்டான அளவு எனக்கு வந்துருச்சு. ஸோ இனிமேல் ஹம்மிங் பண்ண வேண்டியது தான். இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆச்சுது எனக்கு. வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக போகிறதுனால அப்படி இருக்குது. இப்போ பாருங்கள், நான் ஹம்மிங் பண்ண போகிறேன். அதுக்கு நம்பர் எயிட் நீடில் எடுத்திருக்கேன். ப்ளவுஸோட கலரில் த்ரெட் எடுத்திருக்கேன். நீட்டாக நான் இப்போ ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். ஹம்மிங் பண்ண தெரியாதவங்க சொல்லுங்கள், அதுக்கு தனியாக வேணால் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், நீட்டாக நான் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். டபுள் த்ரெட்டு தான் போட்டிருக்கேன்.
நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். என்னோடய நம்பர் மேலே தெரியுது, அதில் நீங்கள் கமெண்ட் பண் மெசேஜ் பண்ணலாம், இல்லை கால் பண்ணி கேட்கலாம். வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். அப்புறமா இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக இருந்ததா புரிஞ்சுதா அப்படிங்கிறத கமெண்டில் கேள் சொல்லுங்கள். தென் உங்களுக்கு இனி என்ன வீடியோ போடணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.